Keddije Kili ஊத்துவும் ஒரு கதையண்டு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தான். ஒரு ஐயர் பொடியனை வச்சு அவன் வீடியோவை போஸ்ட் பண்ண சொன்னான், போஸ்ட் பண்ணி விட்டான். இன்றைக்கு போனோடி சொல்கிறான், யாரோ கோயிலில் மணி அடிக்கிறாங்களாம், ஐயருக்கு மணி அடிக்கிறாங்களாம். அவங்க வந்து கடையில் வந்து ஐயா நீங்கள் மச்சம் சாப்பிட்றதா சொல்லி விட்டீர்கள், நீ உங்களுக்கு பிரச்சனை ஆப்போதா அப்படி இப்படின்னு சொல்லி அவனை விரட்டி அவன் இங்கே என்னட்ட வந்து என்ன சொன்னான், ஐயோ அண்ணா அந்த வீடியோவை டிலீட் பண்ணி விடுவோங்க, நான் மச்சம் சாப்பிட்றால ஐயர் சமூகத்துக்கே களங்கமாயிட்டுது, டிலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டான். அதெல்லாம் டிலீட் பண்ணிட்டேன். இதுதான் உண்மையான சம்பவம். அப்படி இருந்து முன்னுக்கு யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது, புண்படுத்துறேன்னு சொல்லி போட்டுதான். அப்படி இருக்க அவர் தம்பி அவனை போய் புண்படுத்தி விட்டாங்களா, யாரும் புண்படுத்தினாங்களோ தெரியல. ஐயர்மார் கணக்க விளையாட்டுகள் இருக்குது. நான் ஒன்றும் வீடியோவாக போட இல்லை, சும்மா என்ன சுரண்டி தான் அதெல்லாம் உண்மையாக வீடியோக்கெல்லாம் போட்டுருவேன். போடுறதுல உண்மை யதார்த்தங்கள் நிறைய இருக்குது ஐயா. எங்கட எங்கட சனத்துக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணி விடுவேன். சரி, அது அங்கால போட்டோம். எங்கட கடையின் பிஸ்னஸை பற்றி பார்ப்போம். கேட்பீங்க, இறைச்சி கடைக்காரன் நீ ஏன் ஐயரை பற்றி போடுறாண்டு. எங்களுக்கு பக்தி இருக்குது, சாமி இருக்குது, எல்லாமே எங்களுக்குள்ள இருக்குது. ஐயர் மாட்ட காலில் விழுந்து கும்பிட்ற அளவில் இல்லை, சாமியை கும்பிட்ற அளவோட இருக்குது. சரிதானே? வாங்கோ வீடியோக்கு வருவோம். கடையில் நிறைய ஓர்டர்கள் வந்திருக்குது. பொடியல் இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமைன்றபடியாக நிறைய ஓர்டர்கள் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. அங்கால கோழியெல்லாம் பட்டி, நாட்டு கோழியெல்லாம் பட்டி பங்கடிக்கிறாங்க. பங்கு இதில் என்னென்னா வியாழக்கிழமையில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், எங்களோட கடையில் நிறைய கடைகள், இந்த தமிழ் கடைகள் சுற்றி உள்ள எங்களோட ஏரியாக்களில் சுற்றி உள்ள தமிழ் கடைகள் வந்து எங்கள்கிட்ட மீட்டை வாங்கி அவன் கடையில் வச்சு சேல் பண்ணுற வேல். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எங்களோட சாமான் எல்லா இடத்துலையும் போகுது, எல்லா இடத்துக்கும் போகுது. எல்லா தமிழாக்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி விதமான தமிழாக்கள் கையில் போய் கிடைக்கிறன்றதில் எனக்கு சந்தோஷமான சந்தோஷம். இன்னும் கூடுதலான தமிழாக்கள்கிட்ட போய் கிடைக்கிறதுக்கு வேலை செய்யணும், வேலை செய்வேன். அது நடக்குது. வாங்கோ இங்கே எங்களோட கடைகள் என்ன இருக்குன்னு பார்ப்போம். நல்ல காட்டுப்பண்டி பாருங்கோ, நல்ல காட்டுப்பண்டி இருக்குது, வட்டி குமிச்சிருக்கு. மற்ற எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ எங்களுக்கு காட்டுப்பண்டி இந்த கடையில் என்ன பேசுகிறேன்டா, எங்கள்கிட்ட காட்டுப்பண்டி மலிவு, அதோட குவாலிட்டியும் நல்லா இருக்கிறதால தான் இவ்வளோ வட்டி குமிச்சிருக்கு. அது ஒடிய ஒரு ஒரு நாள்லேயே அது கணக்க போகும், எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் நீங்கள் கேட்டால் கேட்பீங்க இவ்வளோ காட்டு பண்டி விற்கிறீங்களாண்டு. அப்போ அது சொல்ல மாட்டேன். பட் காட்டு பண்டி எங்கள்கிட்ட மெயினாக நல்லா போகுது. மான்மரையும் எங்கள்கிட்ட இருக்குது. அது இப்படி வட்டி வைக்கலாண்டடியாக ஒவ்வொரு ஒரு கிலோவாக வட்டி பேக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மானை தாங்கோ பேக் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கோ. மான் மர, இது மான் மரையந்தான் கொஞ்சம் கன பேர். எனக்கு என்னத்துக்கு இந்த ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டுறேன்டா. இந்த கன பேர் வந்து மா சில இடங்களில் மானையும் மரையும் இந்த ஸ்டிக்கரை மட்டும் மாற்றி ஒட்டி விற்கிறவங்க. நாங்கள் அப்படி இல்லை. இது மர இறைச்சி, இது மான் இறைச்சி. மான் இறைச்சியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பிங்க் கலராக இருக்கும், ஆக சிவப்பாக இருக்காது. மர இறைச்சி நல்ல ரத்த சிவப்பாக இருக்கும். ஆ மெயினான விஷயம் சொல்ல மறந்து வரேன். இங்கே என்னென்னாவாம், இந்த கடையில் ரெண்டு ஸ்டாஃப் விளையாடுறாங்களாம். உண்மை கதையை. இந்த ஸ்டாஃப் என்ன செய்கிறாங்கன்னாவாம், யாரும் அண்ணியாக்கள் ஆம்பளைகள் வந்து கேட்டால் தம்பி சின்ன நான் வட்டி தாங்க, ஆனால் நேரம் இல்லையாண்ணே, அப்புறம் வாங்கணும், ஒரு மணி தேவை வாங்கணும், ரெண்டு மணி தேவை வாங்கணும்னு சொல்கிறாங்களாம். இதே இடத்துல யாரும் பொம்பளை பிள்ளைகள் வந்து கேட்டா, அக்கா சின்ன வட்டி தாரதோ, இப்படி இந்தலா சின்ன வெட்டுறதோ, இந்தலா பெருசாக வெட்டுறதோன்னு கேட்குறாங்களாம். இது இன்றைக்கு தான் இந்த விஷயம் எனக்கு தெரியும். அன்னையாக்கள் நான் உங்களோட கட்சி, ஆனால் இது நான் உங்களோட கட்சி, அன்னையாக்கள்கிட்ட கட்சியா நான் கேளுங்க.
இது நான் சும்மா இவர் சொல்றது, இவர் நல்லா சொல்லுவார்.
உங்கள்கிட்ட சின்ன சின்னனா வெட்டி தாங்கோன்னு கேளுங்கோ.
இவன் கதையை கேட்காங்க.
அப்படி வெட்டி தராட்டி எனக்கு நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, இந்த இத்தனை மணிக்கு நான் வந்த நான், இவர் நின்றவர், இவர் அந்த அக்காவுக்கு மட்டும் சின்னனா வெட்டி கொடுத்தவர், எங்களுக்கு வெட்டி தரையில்லைன்றதை சொல்லுங்க. சரி, ஆறு ஆளுன்னு சொல்லுங்க. ரெண்டு சிங்கக்குட்டி அந்த விளையாட்டு காட்டுது. அந்த சிங்க தான் அந்த ஓ ஓடுறாரே அந்த சிங்கக்குட்டியும் இங்கே நிற்கிற இந்த சிங்கக்குட்டியும் ரெண்டு பேரும் விளையாட்டு காட்டுறாங்க. ரெண்டு பேரும் மேரிட். இந்த வீடியோ பார்க்குற அக்காக்கள், இவரும் கல்யாணம் செய்தார், அவரும் கல்யாணம் செய்தார். தயவு செய்து சைட் அடிக்காயங்கோ. வெளிப்படையாக ஓப்பனாக சொல்கிறேன். நான் நானும் கல்யாணம் செய்தேன், என்னையும் சைட் அடிக்காங்க. அப்படி தானே? என்ன சைட் அடிக்க மாட்டேங்கிறேன்டா, வண்டி இங்கே வண்டி இல்லாத இடக்கிற சைட் அடிக்கிறீர்கள், சரிதானே? வேறு என்ன நல்ல மான்மலை இந்த அவிச்ச குடல் இருக்குது பாருங்கோ, அவிச்ச குடல்.
சுவரொட்டி
ஆ கன கனவ கனகாலத்துக்கு பிறகு நல்ல சுவரொட்டி வந்திருக்குது. அங்கால சுவரொட்டி வாங்கி கொண்டு போகிற ஒரு ஆள் வந்து அங்கால பின்னுக்கு ரெண்டு அங்கால கடலை பையில தேடி கொண்டிருக்கிறார். அவர் போக ஒரு சுவ சுவரொட்டி வாங்கிட்டு போவார். அதையும் வந்து ஆளை காட்டுங்க, அந்த சுவரொட்டி வாங்குறானே. ஆனால் மொத காட்டுங்க, நான் சுவரொட்டி வாங்குறேண்ணே. அண்ணா சுவரொட்டி வாங்குறேண்ணே. அண்ணா உங்களை தான் அண்ணா. அண்ணா சுவரொட்டி வாங்குறேண்ணே, பருப்போட வரேண்ணே.
பருப்போட ஒரு
ஓகே, அவர் மோங்காட்டா போகிறார். சுவரொட்டி கன நாளைக்கு பிறகு இன்றைக்கு சுவரொட்டி வந்திருக்கு. அது என் ஃப்ரெண்டு அண்ணன் நேசன் சொல்லி அவர் தான். மற்றது வேறு என்ன இருக்குது? இது மெயின் ஊராட்டு பங்கு. இதே இந்த ஊராட்டு பங்கு காட்டுறேன்னா ஒருக்கா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஊராட்டு இந்த கடையில் இந்த ஊராட்டு பங்குலையும் ஊராட்டுலையும் காட்டு பண்டிலையும் தான் என்ற செய்வினை வச்சுருக்கேன். அப்படி தானே எங்களோட செய்வினை? இந்த ரெண்டும் வந்து நாங்கள் செய்வினை செய்து வச்சுக்கிறோம், ஊராட்டிலையும் காட்டு பண்டிலையும். வேண்டாம், இதை வாங்குறவே தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட வாங்கி கொண்டே இருக்கணும். மற்ற ரஜிகளில் குறைநர சொன்னாலும் இதில் சொல்ல மாட்டோம். அவ்வளவுக்கு பங்கு ரஜி நல்லா இருக்குது. அதே மாதிரி இது சேவல் ரஜி வெட்டி பேக் பண்ணியிருக்கு. நீங்கள் கேட்கலாம், ஏன் இதெல்லாம் வெட்டி பேக் பண்ணி வைக்கிறீங்கன்னா எங்களுக்கு பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. இந்த கடைக்கு பக்கத்தில் பின்னேரத்தில் ஆறரைக்கு பிறகு ஃப்ரீ, பின்னேரத்தில் ஆறரைக்கு பிறகு ஃப்ரீ. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையிலையும் கார் பார்க் ஃப்ரீ.
மற்ற நாளில் இந்த சைட் ரோட்டில் பார்க் பண்ணணும். அல்லது நீங்கள் கடை நம்பரை எடுத்து போட்டு கடை நம்பரை ஃபோன் அடித்து அண்ணன் இந்த சைட் ரோட்டில் இந்த இந்த கலர் காரில் நிற்கிறோம், கார்டில் தான் பே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிங்கண்டா அவை இந்த கார்டு மிஷினையும் கொண்டாந்து உங்கள்கிட்ட இறைச்சியை கொண்டு வந்து போட்டு பேமெண்ட்டை எடுத்துக்கொண்டு போவினோம். சரிதானே? அப்போ நீங்கள் பார்க்கிங் பிரச்சனை இல்லை. இந்த கடை நம்பருக்கு அடியுங்கோ, உயர்ச்சி மீட் ஷாப்புன்னு அடிச்சிங்கன்னா கடை நம்பர் வரும். அல்லது கொமன்ஸில் வந்து கேளுங்கோ, கடை நம்பரை போட்டு விட்றேன். அதை செய்யுங்க. அப்படியே உங்களை சரி.
கஸ்டமர் இல்லாட்டி செய்வோம்.
ஆ அது அக்கா அடிச்சா அக்கா அக்கா அடிச்சா இதுக்கும் பொம்பளை குரலில் கதைங்கோ.
அக்
பொம்பளை குரலில் கதைச்சா கண்டிப்பாக கண்டிப்பாக கொண்டு வந்துடுவாங்க.
அக்காக்களுக்கு இல்லை.
சரியோ? ஆம்பளை பிள்ளை என்ன மட்டும்தான் கொஞ்சம்.
அங்க கடையில நிக்கிறவர் என்ன அங்க வேலை செய்யறாங்க அதான் தெரியும்.
தம்பி இங்கே தம்பி நீங்கள் இந்த கடை தான் ஸ்டாப், இங்கே வாங்க, இந்த கடை தான் ஸ்டாப்.
அவர் இங்க வர மாட்டார்.
ஏன் பெற மாட்டேன்? அவரை வர சொல்லுங்க.
வீடியோ
ஏன் பிடி அவர் அவர் அவரை சொல்லுங்க. அவ அவர்கிட்ட பிள்ளைக்கு நான் தான் தாய் மாமனார் என்ன அப்படி ரெண்டு அவரை ஒதுங்குறாங்க. சரிதானே? இருக்கு. வேற இஞ்சால கோழிகள் வெட்டுறாங்க. நல்ல முயல் இருக்குது, காட்டு முயல் இருக்கு. வேற என்ன போறீங்க? முயலை தாங்க. நல்ல முயல். சரியோ? நல்ல முயல் உரிச்சு ரெடியாக இருக்குது. கேட்டிங்கன்னா வட்டி தருவாங்க. நல்ல காட்டு முயல், சூப்பர் முயல். இப்படி உள்ளுக்கும் கணக்கு முயல் இருக்குது. எத்தனை முயல் வேணும்னாலும் எடுக்கலாம். காட்டுறச்சி மெயினாக எங்கட கடையில் காட்டுறச்சி தான் மெயின். வாங்கோ இஞ்சால காட்டுறோம் வாங்கோ. உள்ளுக்கு உள்ளுக்கு பார்த்துட்டு ஏங்கிடாதீங்கோ. இப்போ இந்த முறை வீக்கெண்டுன்றபடியாக வீக்கெண்டுக்குரிய ஆடுகள் வந்து இறங்கி இருக்குது. வெள்ளி சனி ஞாயிறு பிஸியாக இருக்க மாட்டேங்க. ஏன்டா விரதங்கள் எல்லாம் முடியுதானே, அதால் ஆடுகள் எடுத்து கொண்டு வச்சிருக்கு. அங்கால காட்டுப்பண்டி, மான் மர மான் மர எல்லாமே இருக்குது. இந்த கிழமை அதாவது வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நாங்களுக்கு ஜெகஜோதியாக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் சாமான்கள் எடுத்து வச்சுக்கிறோம். ஜெகஜோதியாக இருக்குமே இந்த கோயில் ஈலிங் அம்மன் கோயில் திருவிழா. அதுக்கு பிறகு நாளைக்கு என்னடா என்ன விரதம் தம்பி? நாளைக்கு ஏதோ நான் நாளைக்கு ஏதோ நல்ல நல்ல கணவன் அமையணும் அல்லது நல்ல காதலன் அமையணும்ன்றதுக்கு அடிப்பிடிக்கிற விரதமாம்.
அது உங்களுக்கு தானே தெரியும். லைவ்
அதே மாதிரி இவையும் ஆண் மக்களும் பிடிக்கலாம். நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட், நல்ல மனைவி மனைவி உள்ளாக்கள் நல்ல ஒரு எக்ஸோ ஐயோ அமையலாமன்னு பிடிக்கலாமாம். ஆள் பிடிக்கிற விரதம்.
இவரும் பிடிக்கலாம்.
நானும் பிடிக்கலாம் விரதம். நாங்கள் ஆல்வேஸ் விரதம் தான். என்ன விரதம் முடிக்க விரதம் முடிக்கல பண்டிரச்சியை சாப்பிட்டு விரதம் முடிக்கிறாங்க.
ஓ ஆறு மட்டன் தின்ற மாதிரி
அப்படித்தானே?
அப்படிதான்.
அப்படி தான் நாங்கள் வந்து ஓ அப்படி தான் எங்களோட விரதம் போகும்.
மற்றவரும் அப்படிதான்.
வேறு என்ன க வாங்கோ வெள்ளி சனி ஞாயிறு எல்லா ஸ்டோ எல்லாமே இருக்குது. முழுக்க ஸ்டாக் இருக்குது. பர்ஃபெக்டாக இருக்கும். படிகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு விரதம் முடிச்சிட்டு இருக்கிற நீங்கள் விரதம் முடிக்கிறதுக்காண்டி முதல்ல முடிஞ்ச அப்புறம் எங்களை எப்படின்னு சனிக்கிழமையிலேருந்து எதிர்பார்க்குறோம். நாளைக்கும் எதிர்பார்க்குறோம். அப்படி தான் ஈலிங்கம்மன் கோயில் திருவிழாண்டு கோயில் தேர்தானே கடை பிஸியாக இருக்காதுன்னு போட்டு கோயிலுக்கு போனாங்க. மத்தியானமே போன ஓடிச்சாங்க. அண்ணா ஓடிச்சாங்கோ கடைக்கு சனம் உண்டு. கோயிலுக்கு திருவிழா முடிச்சு அவுட்லேருந்து வந்து கோயில் திருவிழா முடிச்சுட்டு போவேக்கில் எல்லாம் பட்டி பட்டியாக ஆக்கள் கட்டி கொண்டு போனவேல். அதே மாதிரி தான் நாளைக்கும் எதிர்பார்க்குறோம். வாங்கோ. வேறு என்ன வேறு என்ன, அடுத்த இன்னொரு வீடியோ செய்ய போகணும். அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு, பாம்பு பீச் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும்.
சாப்பிட போகிற
அதை விட சாப்பிட்டு போட்டு இரவு சாப்பாட்டை அப்படியே வீடியோ வஞ்சது ஃப்ரீயாக சாப்பிட்டு போட்டும் வருவோம். வேறு என்ன, வேறு கதை தமிழாக்கள் லண்டனில் இருக்கிற தமிழாக்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிக்கல எங்களோட யூடியூப் பேர் வந்து Keddije Kili. வேறு சோசியல் மீடியாக்கள் டிக்டாக், ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்க்குற நீங்கள் அப்படி எங்களோட யூடியூப்பில் வந்து அந்த யூடியூப்பில் இருக்க அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த மணியை முழுக்க அடித்து என்னையும் ஒரு பெரிய யூடியூபர் ஆக்குவீங்களன்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். யூடியூப்பை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. வளர்த்து விட்டால் இந்த வீடியோக்கெல்லாம் நிறைய போஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கலாம். வேறு என்ன, கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையன்ட்டு.
கதை தான்.
To watch more or subscribe.